வருகை தந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு துறையின் சார்பாக நான் அன்போடு வரவேற்கின்றேன். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களையும் மரியாதைக்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும் நூலினை பெற்றுக்கொள்ள வருகை தந்துள்ள திரு சுகி சிவம் அவர்களையும் பெரும் மதிப்பிற்குரிய ஆழ்வார் திருநகரி, ஸ்ரீபெரும்புதூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் மடங்களுடைய ஜீயர் பெருமக்களையும் இந்து சமய அறநிலையத்துறை சிறப்பு பணி அலுவலர், ஆணையர் மற்றும் இதர அலுவலர்களையும் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றேன். வைணவ சமய முன்னோடியாக திகழ்ந்த இராமானுஜர் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்து ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், திருப்பதி, மேலக்கோட்டை, திருநாராயணபுரம் போன்ற திவ்ய தேசங்களில் வாழ்ந்து ஆன்மீக பணிகளையும் சமய சீர்திருத்தங்களையும் செய்திட்ட சமூக சமய முன்னோடியாவார். இத்தகைய பெருமைக்குரிய இராமானுஜன் வரலாற்றையும் இந்து மதத்திற்கு அவர் ஆற்றிய பங்களிப்பையும் சாமானிய மக்களும் அறிந்திடும் வகையில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் கைவண்ணத்தில் உருவான இராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்னும் தொலைக்காட்சி தொடரானது கலைஞர் தொலைக்காட்சியில் நா நானூற்றி முப்பத்தி மூன்று அத்தியாயங்களையும் தெலுங்கில் மொழிமாற்றம் செய்யப்பட்டு திருப்பதி திருப் திருமலை திருப்பதி தேவஸ்தான பக்தி செல்லும் ஒளிபரப்பாகி மிகுந்த வரவேற்பை பெற்றது. இந்த தொ தொலைக்காட்சி இதை உருவாக்கி தந்த திரு குட்டி திருமதி குட்டிபதிப்பினி அவர்களையும் இந்த நேரத்தில் வர வரவேற்கின்றேன். இத்தனை சிறப்பு வாய்ந்த இராமானுஜரின் வரலாற்றை அனைத்து தரப்பினரும் அறிந்து கொள்ளும் வகையில் எளிய நடையில் இராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்னும் தலைப்பில் இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக நூலாக்கம் செய்யப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த சீரிய நூலினை வெளியிடுமாறும் திரு சுகிசி முரளி பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு முன்னால் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மாண்பு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தற்போது இராமானுஜர் நூலை வெளியிடுமாறும் திரு சுகிசிம் அவர்கள் பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கிறேன்.
சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் MK Stalin இராமானுஜர் என்ற நூலை வெளியிட்டுள்ளார். அந்த காட்சியை தற்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த நேரலை காட்சிகளை சென்னை தலைமை செயலகத்தில் இராமானுஜர் என்ற நூலை முதலமைச்சர் MK Stalin வெளியிட்டுள்ளார். கலைஞர் எழுதிய இராமானுஜர் தொலைக்காட்சி தொடரின் எழுத்தாக்கம் இதுவாகும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகின்றிருக்கக்கூடிய ஜீயர் சுவாமிகளுக்கும் மற்றவர்களுக்கும் சிறப்பு செய்வார்.
இராமானுஜர் என்ற நூலை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். மதத்தில் புரட்சி செய்தவர் இராமானுஜர் ஆவார். இராமானுஜர் என்ற நூலை அவர் தற்போது வெளியிட்டுள்ளார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். கண்ணன், முதலமைச்சர் MK Stalin இராமானுஜர் என்ற நூலை தற்போது வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான முழு விவரங்கள்.
வைணவ ஆச்சாரியர்களில் மிகவும் முக்கியமானவர் இராமானுஜர் ஆகும். அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் இந்து மதத்திற்கு அவர் செய்த பல்வேறு பங்களிப்பையும் எடுத்து கூறும் விதமாக முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய ஒரு தொடரானது கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. குறிப்பாக கூற வேண்டுமென்றால் இராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற தொலைக்காட்சி தொடரானது கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. இந்த தொலைக்காட்சி தொடரினை அனைத்து தரப்பினரும் அறிந்து கொள்ளும் வகையில் இந்து சமய அறநிலையத்துறையின் பதிப்பக பிரிவு வாயிலாக தொலைக்காட்சி தொடர் முழுவதும் நூலாக பதிப்பிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த பதிப்பிக்கப்பட்ட இந்த நூலை தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin இன்று தலைமைச் செயலகத்தில் வெளியிட்டார். தலைமைச் செயலகத்தில் வெளியிட்ட இந்த நூலை தமிழ்நாடு முதலமைச்சர் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை ஆலோசனை குழு உறுப்பினரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான சுகிசிவமானது பெற்றுக்கொண்டார். இந்த இந்த நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு உள்ளிட்ட முக்கியமான உயர் அலுவலர்கள் மற்றும் ஜீயர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்ணன், தற்போது இந்த நூல் வெளியீட்டு விழாவில் யார் யாரெல்லாம் உடனுள்ளனர், அது மட்டுமில்லாமல் எந்த அளவிற்கு முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது, நூலின் சிறப்புகள் என்னவாக இருக்கிறது?
மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் இந்த நூலானது மிக முக்கியமான நூலாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி எழுதிய இந்த இந்த தொடரானது தொலைக்காட்சியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜூன் மாதம் துவங்கி ரெண்டாயிரத்தி பதினேழாம் வரை நானூத்தி முப்பத்தி மூணு எபிசோடுகளாக ஒளிபரப்பானது. ஆன்மீக பெரியவர்களால் இந்த தொலைக்காட்சி தொடரானது மிகவும் பார்க்கப்பட்டது, வரவேற்பப்பட்டது. இந்த தொலைக்காட்சி தொடரில் உள்ள அனைத்து விஷயங்களையும் மிகவும் துல்லியமாக நூலாக மாற்றும் வகையில் இந்த பணியானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது இந்த நூலை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிடம் இருந்து இந்து சமய அறநிலையத்துறை ஆலோசனை குழு உறுப்பினரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான சுவி சிவன் பெற்றுக் கொண்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா, இந்து சமய அறநிலையங்கள் துறையின் செயலாளர் மணிவாசகன் மற்றும் அமைச்சர் சேகர் பாபு மற்றும் இந்து சமய அறநிலையத்துறையின் சிறப்பு செயலாளர் குமரகுருபரன் உள்ளிட்ட உயர் அலுவலர்கள் மற்றும் ஜீயர்கள் உள்ளிட்ட ஆன்மீகத்தை மடத்தை சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி கண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.